எங்கட நாட்டு அரசாங்கம் சட்டபூர்வமான முறையில தான் பிடிச்சிருக்கு. அவை எல்லை தாண்டி வந்ததால அவையை கைது செய்திருக்கிறோம். ஆகையால அவையை எக்காரணம் கொண்டும் விடக்கூடாதுண்டு எங்கட நீதித்துறைக்கும் எங்கட அரசாங்கத்துக்கும் வேண்டுகோள் விடுக்கிறதோட, அதோட எங்கட கடற்படை கட்டளை தளபதி அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இன்னும் அதிகமாக இவை எல்லை தாண்டி வருவினமா இருந்தால் அவையை கட்டாயம் கைது செய்யணும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
எங்களுக்கு உடனடியாக இந்த இந்தியன் ரோலரை நிப்பாட்டணும். இல்லை என்று சொன்னால் நாங்கள் ஒரு இடம் ஒரு தடவை நடமாடாம தான் செய்ய வேண்டிய கட்டம் பெறும். இல்லைன்னா ரோலரை போய் நாங்களே கடலில் எரிக்க வேண்டிய கட்டம் தான் பெறும். ஏன்னா எங்களை மோத விட்டுட்டு பார்க்கக்கூடாது அவர் அரசாங்கம். என்ன காரணம்? நீங்கள் அரசாங்கத்துக்கு அரசாங்கம் பணம் மாறு பரிமாணம் செய்கிறதெல்லாம் அது அது அவையன்ற பிரச்சனை. எங்களை அதுக்காக நீங்கள் காசு கொடுக்குறதுக்காண்டி எங்களோட எல்லைக்குள்ளே வந்து எங்களோட வளத்தை அழிச்சு கொண்டு போகக்கூடாது. நாங்கள் இதை வச்சு தான் வாழ்கிறோம். இன்றைக்கு நாங்கள் முப்பது வருஷத்தை யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு இன்றைக்கு நாங்கள் வர்ற துன்பம் இன்றைக்கு எத்தனை தடவை எங்களுக்கு விலை ஓட்டுது. எங்களுக்கு இதுவரையில ஒன்றுமே தாரதும் இல்லை. நாங்களாக தான் உழைச்சி போகிறோம். எங்களுக்கு இந்தியன் ரோலர் எங்கட எல்லையை தாண்டா விட்டால் நாங்கள் ஒரு டைம் கடமைப்பட தேவையில்லை, ஒரு டைம் போகவும் மாட்டோம். வடிவாக உழைச்சி சாப்பிடுவோம். இந்தியா நினைச்சா தன் நேவியை எல்லையில போட்டால் இந்தியன் ரோலர் இங்கே வராது. இந்தியன் நேவி இல்லை, இல்லாத தான் இந்தியன் ரோலர் இங்கே வருது. இல்லை எங்களை காவர் இந்த கரையிலேருந்து மூன்று கிலோமீட்டருக்குள்ள வாரான். உடனடியாக இந்த ரோலரை நிப்பாட்டணும். மற்றது இருபது இரு இந்த மாதம் ரெண்டாம் மாதம் இருபதாம் தேதி இந்தியா இந்தியா தூதரகத்தை செவ்வாய்க்கிழமை பத்து மணிக்கு முற்றுகையிடுவோம். இது உறுதிமொழியா சொல்லுகிறேன். இல்லை என்று சொன்னால் இதை விட்டு எண்ணிலண்ட போராட்டம் படிக்கும். இந்தியன் ரோலரை உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக இந்தியன் ரோலரை இங்கே வராம செய்யணும். மற்றது இந்த பிடிச்சி ஆறு மாதம் கொடுத்துருக்கு கீப்பருக்கு அவருக்கு அஞ்சு வருஷம் ஆக்கணும். அவர் தான் இந்த கூட்டிக் கொண்டு வாரது. மற்றது மற்ற ஆட்களுக்கு பத்து வருஷம் தண்டனை நீடிக்கணும். இதால நாங்கள் போகிறது. இனிமேல் நாங்கள் அரசாங்கத்தையும் யாரையும் நம்புற அளவுக்கு இல்லை. என்ன காரணம்டா விட்டா வந்து எல்லாரையும் தூக்கி கொண்டு போடுவான். அமலத்துக்கு வந்து கொண்டிருக்கான். உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக இதை முடிவுக்கு கொண்டு வரணும். மற்றது செவ்வாய்க்கிழமை எங்கட போராட்டம் இந்தியா முற்றிய தூதரத்தை முற்றுகையிடுவோம்.
இந்திய மீனவர்கள் அத்துமீறி இலங்கை கடல் எல்லை பரப்பிலே தொழில் செய்த வேளையிலே கைது செய்யப்பட்ட மீனவர்கள் சிலர் நமது சிறைச்சாலைகளில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களை விடுவிக்குமாறு கோரி ராமேஸ்வரத்திலே இந்திய மீனவர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை நாங்கள் கண்கூடாக காணக்கூடிய கூடிய காணக்கூடிய மாதிரி இருக்கிறது. ஆனால் இந்த நிலை அவர்களுக்கு ஏற்பட்டால் அவர்களுக்கு வந்தால் இரத்தம், மற்றவர்களுக்கு வரும்போது அது தக்காளி சட்னியாகத்தான் அவர்களுக்கு தெரிகிறது. வயிற்று பிழைப்புக்காக வேண்டி கடலுக்கு மீன்பிடிக்க வந்தவர்கள் வந்தவர்களை சிறைப்பிடிக்கின்றார்கள் என்ற நிலையிலே தான் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய வயிற்று பிழைப்பை இம்மியளவும் அவர்கள் சிந்திக்கவில்லை. எமது கடல் எல்லை பரப்புக்குள் வந்து இங்கே மீன்பிடித்து கொண்டிருந்த வேளையிலே தான் அவர்களை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த மத்திய அரசு செய்ய வேண்டிய வேலையை செய்யாத காரணத்தினால்தான் இன்று இந்த அவல நிலை இரண்டு நாடுகளுக்கும் ஏற்பட்டிருக்கின்றது. மத்திய அரசாங்கம் தமது எல்லை, அதாவது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இருக்கின்ற எல்லையிலே எல்லை எல்லையிலே இருந்து எல்லை தாண்டி வருகின்ற இந்திய மீனவர்களை தடுத்தால் இந்த பிரச்சனை ஏற்படாது. அதை எமது இந்திய மீனவ உறவுகள் உணர வேண்டும். இன்று எமது வயிற்றிலே அடிக்கக்கூடிய நிலையிலே, வாழ்வாதாரத்தை கெடுக்கக்கூடிய நிலையிலே அந்த அத்துமீறிய எல்லை தாண்டிய தொழிலை செய்து வயிற்று பிழைப்புக்காண்டி வந்த நாங்கள் என்று சொல்வது மிகவும் தவறானது. முப்பது ஆண்டுகளாக போரினால் பாதிக்கப்பட்டு அவலப்பட்டு செய்வதறியாது இருந்த நிலையிலே, கடலுக்கு போக முடியாமல் இருந்த நிலையிலே அத்துமீறி நீங்கள் வந்திருக்கிறீர்கள். அந்த உழைப்பின் நிமித்தமாக இன்றும் அவர்கள் எமது கடற்கரையிலே வந்து, கடற்கரையோரம் வந்து எமது வறிய சிறிய தொழில் மீன்பிடி தொழிலாளர்களை இந்த வாழ்வாதாரத்தை கெடுக்கின்றார்கள், வளங்களை அளிக்கின்றார்கள். இந்த நிலையினால்தான் எமது அரசாங்கம், அதாவது இலங்கை கடற்படையினர் இவர்களை பிடிக்கின்றார்கள். அவர்கள் எமது எல்லை தாண்டி வராமல் இந்திய எல்லைக்குள்ளே நின்று மீன் பிடிப்பார்களானால் இந்த நிலை ஏற்படாது. எந்த கடற்படை என்றாலும், அதாவது இந்திய கடற்படையினர் ஆறாவது இந்த எல்லை தாண்டி, அதாவது இந்திய எல்லைக்குள் இலங்கை கடற்படையினர் சென்று இந்திய மீனவர்களை பிடித்தார்கள் என்று சொல்ல முடியுமா என்ற கேள்வியை நான் இப்பொழுது எழுப்புகின்றேன். அதற்கு இல்லை என்ற பதில்தான் வரும். ஆகவே எமது தொப்புள் கொடி உறவான இந்திய மீனவர்களிடம், எமது உறவுகளிடம் நான் ஒரு வேண்டுகோள் விடுக்க விரும்புகிறேன். இங்கே நீங்கள் இலங்கையின் எல்லை தாண்டி எமது கடலோரத்திலே இவ்வளவு காலம் தொழில் செய்தீர்கள். ஆனால் தற்சமயம் இங்கே நிறைய தொழிலாளர்கள் கூடிவிட்டார்கள். எங்களுடைய வளங்கள் அழிக்கப்பட்டு ஒடுக்கப்பட்ட நிலையிலே நாங்கள் மட்டுப்படுத்தப்பட்ட தொழில்களை செய்து கொண்டிருக்கின்ற வேளையிலே நீங்கள் இந்த நாட்டிலே வந்து தொழில் செய்ய வேண்டும் என்று அடம் பிடித்து கொண்டிருக்கின்றீர்கள். இது மனவருத்தத்துக்குரிய விஷயம். ஆனால் நான் ஒரே ஒரு கேள்வியை உங்களிடம் கேட்க விரும்புகின்றேன். இந்த தமிழ் மாநிலத்தை தவிர்த்து நீங்கள் அண்டைய மாநிலங்களில் உங்கள் இந்திய உங்களுடைய தாய்நாட்டிலே இருக்கின்ற அண்டைய மாநிலங்களில், அதாவது பக்கத்து மாநிலங்களிலாவது நீங்கள் போய் தொழில் செய்ய முடியுமா? ஆனால் அங்கே நீங்கள் போவார் போவீர்களாயிருந்தால் இந்திய சட்டத்தின்படி நீங்கள் கைது செய்யப்படுவீர்கள் என்ற ஒரு நிலையிலே தான் இங்கே எப்படியாவது தொப்புள் கொடி உறவென்ற உறவை வெளிப்படுத்தி கொண்டு இங்கே வந்து உங்களுடைய வயிற்று பிழைப்பை நடத்தி கொண்டு போகலாம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள். எங்களை உங்களுடைய தொப்புள் கொடி உறவான இலங்கை தமிழ் மீனவர்களுடைய நிலையை, அவர்களுடைய வயிற்று பிழைப்பை நீங்கள் சிறிதளவும் நீங்கள் சிந்திக்கவில்லை. அதனால் இதை கொஞ்சம் சிந்திக்கும்படி உங்களை நாங்கள் நாங்கள் மிகவும் மன வருத்தத்துடன் உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.